பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் 27 நட்சத்திரங்களை பற்றி சொல்ல போகிறோம். இயல்புகள், குணாதிசயங்கள், ரகசியங்கள் அப்படி ஃபுல். அதாவது உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னா இது அதனுடைய ஃபுல் டீட்டெயில் கம்ப்ளீட்டாக கொடுக்க போகிறோம். அதுபோல் 27 நட்சத்திரம் அஸ்வினி முதல் ரேவதி வரைக்கும் உள்ள நட்சத்திரங்களுடைய இயல்புகள், குணாதிசயங்கள் இதெல்லாம் சொல்ல போகிறோம். எங்களுடைய வீடியோ லைக் பண்ணி பார்ப்பீங்க நிச்சயமாக. உங்களை பொறுத்தவரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றபடி வாங்க ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கங்க. மொத்தம் 27 நட்சத்திரத்தில் இந்த ஆயில்ய நட்சத்திரம் 9வது நட்சத்திரமாக வருகிறது. இது உடைபடாத நட்சத்திரம். அதாவது உடைபடாத நட்சத்திரம் சொன்னால் ஒரே ராசியில் இந்த 4 ஆயில்யம் 1 2 3 4 பாதங்களும் எந்த ஒரு நட்சத்திரத்துக்கும் அந்த 4 பாதமும் ஒரே ராசியில் இருந்தால் அது உடைபடாத நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. இந்த ஆயில்யம் 1 முதல் 4 பாதங்கள் வரை கடக ராசியில் அமைகின்றன. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப தசை புதன் தசையாகத்தான் அமையும். ஆயில்யம் என்பது புத பகவானுடைய நட்சத்திரம். ஆனால் கடகத்த ராசியில் அமையுது. கடக ராசி சந்திர பகவானுடைய வீடு. ஸோ சந்திரன் ப்ளஸ் புதன் ஆதிக்கம் உடையவர்கள் இவங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைக்கு ஆரம்ப நாமகரண எழுத்துக்கள் எதை வச்சா நல்லா இருக்கும்? டி, டு, டே, டோ இப்படி வச்சுக்கலாம். மிருகம் ஆண் பூனை, பட்சி கிச்சிலி, மரம் புன்னை, ரஜ்ஜு பாதரஜ்ஜு, நாடி சமான நாடி, கணம் ராட்சச கணம் பொருந்தியவர்கள். இவங்களை பொறுத்த வரலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னு அஸ்வினி, பரணி, கார்த்திகை. வைநாசிக நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரமாக வருகிறது. ஆகாத நட்சத்திரம். இந்த புதனுக்கு ஆகாது சூரியனுடைய நட்சத்திரங்கள். இந்த ஆயில்ய நட்சத்திரம் அதில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னா அநியாயத்துக்கு கேள்வி கேட்பாங்க. ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வாப்பா, போய் கடைக்கு போய் இந்தாப்பான்னு நம்ம சொல்லி பாருங்கள். ஏன், எதுக்கு இப்போ வாங்கணுமா, இல்லை நாளைக்கு வாங்கிக்கலாமா அப்படின்னு, அப்பா நீ கொடுப்பா நானே போய் வாங்கிக்கிறேன் அப்படின்னு. அந்த அளவுக்கு கொஷினபிள் பர்சன். எந்த ஒரு விஷயம் நீங்கள் செய்ய சொன்னால் அதை முழுமையாக இவ இதுக்காகத்தான் செய்கிறோன்னு அதை முழுமை அடைஞ்ச பிறகு தான் அவங்க அதில் இன்வால்மெண்ட்டே இருப்பாங்க. அது வரைக்கும் அவங்க அரைகுறையாக தான் முதல்ல செய்ய மாட்டாங்க. அவங்க ஏன் எதுக்குன்னு தான் கேட்பாங்க. ஆளுமை திறன் கொண்டவர்கள் தன்மானம் பார்ப்பாங்க. இவங்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக வரும். ஆயில்யம், கேட்டை, ரேவதி பார்த்தீங்கன்னா எல்லாம் புதனுடைய நட்சத்திரம் தான். ஆனால் ஒவ்வொன்றும் ஒரு தின்சான நட்சத்திரம். கேரக்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரென்ஸு. ஆயில்யம் சந்திர பகவானுடைய வீடு, கேட்டை வந்து செவ்வாய் பகவானுடைய வீடு, ரேவதி குரு பகவானுடைய வீட்டில் இருக்காங்க. அப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு டிஃப்ரென்சியேஷன் இருக்குது. 80% இந்த ஆயில்யத்தில் பிறந்தவங்களுக்கு தாய்மாமன் இருக்குமா? ரோகிணியில் பிறந்தவங்களுக்கு தாய்மாமன் ஆகாதுன்னு சொல்லி வச்சுருப்பாங்க. இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 80% தாய்மாமனே இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு இவங்களுக்கும் ஒரு பெரிய ரிலேஷன்ஷிப் இருக்காது. அவங்களுக்கு அதிகமான ஒரு பிரச்சனை இருக்கும். அவங்க பெருசாக வாழ்க்கையில் ஃப்ளரிஷ் ஆக மாட்டார்கள். இப்போது இந்த ஆயில்ய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா பெருமாள் வந்து படுத்திருக்கக்கூடிய ஆதிசேஷன் இந்த ஆயில்ய நட்சத்திரம் தான். இந்த பெண் சாபம் உடையவர்கள் ஆயில்ய நட்சத்திரம். பெரும்பாலும் ரெண்டு ஆயில்ய நட்சத்திரம் ஒன்று சேர்ந்துச்சுன்னா ஒன்றுக்கு ஒன்று கான்ட்ரவர்சி வரும், ஒத்து போக மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாலு கால் ஜீவனை இவர்கள் துன்புறுத்தி இருப்பார்கள். அதுதான் வந்து பூர்வ சாபமாக அமைகிறதுன்னு சொல்கிறாங்க. பைக்கில் போகும்போது பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, அதாவது ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நாலு கால் பிராணின்னு டாக்கு தானே, நாய் தானே. அப்போ நாய் வந்து வண்டி இப்போ பைக்கில் போயிட்டே இருக்கும்போது வண்டி நாய் குறுக்க வந்துடும், வந்து கீழே விழுந்து அடிபடும். நாய்க்கு அடிபடுதோ இல்லையோ, நமக்கு விழுந்து அந்த ஆயில்ய நட்சத்திரக்காரன் வண்டி ஓட்டி போகிறவனு சவாரி போகிறவனுக்கு அடிபடும். பசுமாட்டுக்கு, ஏன்னா நாலு கால் ஜீவனை வதம் பண்ணியிருக்காங்கன்னு தானே சொல்கிறாங்க இப்போ போன ஜென்மத்தில். இப்போ நாய் நாலு கால் தான். பசுமாட்டுக்கு உணவு கொடுக்கலாம், நாய்க்கு தெரு நாய்களுக்கு வந்து பிஸ்கெட் வாங்கி கொடுக்கலாம், அதுக்கு என்ன தேவையோ அதை வாங்கி கொடுக்கலாம். தண்ணி பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பசுமாடாக இருக்கட்டும், நாயாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் தண்ணி எல்லாம் வாங்கி கொடுத்துருப்பாங்க. தண்ணி கூட கிடைக்காத சமயத்தில். அதனால் தண்ணி வந்து எதோ வாங்கி கொடுத்துட்டு அது குடிச்ச உடனே தண்ணி இது பண்ணிங்கன்னா நிச்சயமாக அது வந்து அழகாக நீர் அருந்தும்.
அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆனால் அதே நேரத்தில் இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க இந்த 27 நட்சத்திரக்காரங்கள் ஏதாவது அவங்கக்கிட்ட இல்லைன்னா பக்கத்து சீட்லேயோ இல்லை பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டயோ தெரிஞ்சுக்கிட்டேப்பா கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கடன் கேட்பாங்க. கடன்னா காசு பணம் மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு பொருள் குணம். சரி ஒரு நிமிஷம் இதை கூட இதை யூஸ் பண்ணிட்டு உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு பக்கத்து டேபிள் இருக்கிறவங்க வாங்குறோம்ல, ஒரு பென்சிலோ ஒரு பேனாவோ ஒரு ரப்பரோ இல்லை ஒரு கேல்குலேட்டரோ அது போல். அதுபோல் இவங்க வந்து அவ்வளோ லேசில் எதையும் பரிமாறிக்க மாட்டாங்க. இவங்க எல்லாத்தையும் இவங்க வச்சுருப்பாங்க. அடுத்தவங்கக்கிட்ட அவங்க போய் கேட்கவே மாட்டாங்க. ரொம்ப கூச்ச சுபாவம் உடையவர்கள். அந்த இது பார்ப்பாங்க, கெத்து பார்ப்பாங்க. நான் போய் அவங்ககிட்ட போய் வாங்குறேன், அவன் வேணும்னா என்கிட்ட வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். அதாவதுங்க ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இப்போ ஒரு ரோகிணியில் ஒரு பெண் இருந்தால் கணவனை அடக்கி ஆழ்வாள். ரோகிணியில் ஒரு கணவன் இருந்தால் பெண்ணை தன்னுடைய மனைவியை அடக்கி ஆழ்வாள். இதுதான் ரோகிணி நட்சத்திரம் அடக்கி ஆள்வதில் நம்பர் 1. அதே போல் ஆயில்ய நட்சத்திரத்தில் ஒரு பையன் இருக்கான்னு வைங்க, அவனுக்கு வரக்கூடிய சம்சாரத்தை இவர் ரொம்ப அடக்கி ஆழ்வார். இதை செய் அதை செய், இதுதான் பண்ணணும், நீ நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும். இல்லை ஒரு பெண்ணே இருக்கிறாங்க ஆயில்ய நட்சத்திரத்தில், கணவனை போய் அவ்வளோ இம்சப்படுத்துவாங்க. நான் சொல்கிறது தாங்க நீங்கள் செய்யணும், நீங்களாம் உங்கள் இஷ்டத்துக்கு வாங்கிட்டு வரக்கூடாதுங்க அப்படின்னு ரொம்ப அடக்கி ஆள்வதில் ஆயில்ய நட்சத்திரத்துக்கு இந்த 27 நட்சத்திரத்தில் நம்பர் 1 விளங்குது. அதாவது ரேங்க் பட்டியலில் ரோகிணி நட்சத்திரம், ரெண்டாவது ரேங்க்கு ஆயில்ய நட்சத்திரம். அதே நேரத்தில் இந்த பாம்புகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஆயில்ய ஆதிசேஷன் சொன்னோம் இல்லையா, இது வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இயற்கை சீற்றங்களை முன்கூட்டியே தெளிவாக அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஜீவராசிகள் பாம்பு. அதுபோல் சில இவங்களுக்கு இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்காரங்களாம் ஒரு இன்ட்யூஷன் சமயத்தில் வரும். நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள். ஆனால் நம்பிட்டா இவங்க கிட்டேருந்து எதையும் வாங்கிடலாம். எதையும் மறைச்சி பொய் பேச தெரியாது. எதை நினைக்கிறார்களோ அதை நடத்தி காட்ட வேண்டும் என்ற உறுதியில் இருப்பார்கள். அதனால் சில பிரச்சனைகள் வரும். ஆயில்யம் ரொம்ப ரஃப்பு, நான் நினச்சி தான் செய்யணும், நீ தான் சொல்கிறது நான் கேட்குறது, நான் செய்கிறேன் அப்படின்னு செய்வாங்க. அதில் சில பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். இளம் வயதில் தாயாரை இழந்து விடக்கூடியவர்கள் ஒரு 50%, எல்லாரும் நினைக்காதீங்க. தந்தைக்கும் இவருக்கும் பெருசாக ஒத்து போகாது. தந்தைக்கு நோய்வாய்ப்படுதல் இருக்கும், ஒரு 50% நோய்வாய்ப்படுவார்கள். அதே போல் சகோதர ஒற்றுமையும் உங்கள்கிட்ட இருக்காது. ஒன்று இவங்க ஒத்து போக மாட்டாங்க, இல்லை சகோதரர்கள் இவருடைய நிலைமை தெரிஞ்சு கிட்ட வர மாட்டாங்க. அதான் ஒத்து போகாத ஒரு நிலை. இடம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவங்களுக்கு ஏற்படும். ஒரு இடம் வாங்குறாங்க, அதில் தான் டிஸ்பியூட் இருக்கும். அதான் இடம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எழும். ஆனால் ஆயில்ய நட்சத்திரத்தில் அவங்களுக்கு குழந்தை பிறந்ததுன்னா அந்த பசங்க வந்து அவங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் பெரிய உச்சத்தை தொடுவார்கள் அப்படின்னு சில புத்தகத்தில் போட்டிருக்காங்க. மயிலாடுதுறை காத்திர சுந்தரேஸ்வரர் கோயில் போயிட்டு வழிபாடு பண்ணணும். அது கார்த்திகை நட்சத்திர கோயில்னு சொல்கிறாங்க. சொல்கிறது அப்படி சொல்லுவாங்க போல். அரசு சார்ந்த பிரச்சனை இவங்களுக்கு அடிக்கடி வரும். அப்படி வந்துச்சுன்னு சொன்னால் அந்த பெருமாள் சயன கோலத்தில் எந்த ஊரில் இருக்காரோ சயன கோலம் அந்த அந்த பெருமாளை தரிசனம் பண்ண பண்ண ரொம்ப சிறப்பாக இருக்கும். கோ பூஜை செய்யலாம். இவங்க சைவ ஹோட்டல் வச்சு நடத்துகிறாங்க அப்படின்னா அதை விட அசைவ ஹோட்டல் நல்லா போகும். இவங்க வந்து பெரும்பாலும் தானம் பண்ணுறது அன்னதானம் பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி இவங்க வாராகி வழிபாடு, திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். அகத்திய மகரிஷி வழிபாடு பண்ணலாம். இப்போது தாராபலன்னு ஒரு கணக்கு இருக்குங்க. இந்தந்த நட்சத்திரத்துக்கு இந்தந்த நட்சத்திரம் ஒத்து போகணும். இப்போ ஆயில்யம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு அடுத்த நட்சத்திரம் மக நட்சத்திரம் வரும். எந்த ஒரு நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்களோ அந்த நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரமாக வரும். உங்களுக்கு தெரியாது. பாருங்கள், புத்தகத்தை எடுத்து பாருங்கள், இல்லை மற்ற வீடியோஸ் மற்றவங்க வீடியோவை பாருங்கள். இல்லை நட்சத்திரமே 27 நட்சத்திரம் விற்கிது புக்கில். அதை சீரியலாக பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் என்னாவோ. இப்போ அது ஆயில்யம். இந்த ஆயில்யத்துக்கு மக நட்சத்திரம் சூப்பரான நட்சத்திரங்க. ஆயில்யத்துக்கு மகம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களுக்கு மகம், மூலம், அஸ்வினி இந்த நட்சத்திரம் வந்து அற்புதமான, அதாவது தாரா பலனில் இது வந்து ரெண்டாம் இடம் அப்படின்றது பணம், குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. இதில் நாலாவதாக வர்றது உத்திரம், உத்திராடம், கிருத்திகை வேண்டாம், ஏன்னா வைநாசிக நட்சத்திரம். ஆறாவதாக வரக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் எப்படின்னு சொன்னால் முதல் வந்து ஜென்ம நட்சத்திரம் ஒவ்வொன்றுக்கும் ஆகாது. ரெண்டாவது நட்சத்திரம் சம்பத்து தாரைன்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த மகம், மூலம், அஸ்வினி. சம்பத்து தாரை, பணம், வருவாய், இதெல்லாம் ரெண்டாவது நட்சத்திரம். இப்போ உங்கள் நட்சத்திரம் வருது ஜென்ம நட்சத்திரம், மறுநாள் பார்த்தீங்கன்னா அற்புதமான நட்சத்திரம் உங்களுக்கு. அப்போ அன்றைக்கி பணம் வருவாய் வரும், சம்பத்து தாரை. அடுத்தது ஷியாமதாரைன்னு சொல்லுவாங்க. நாலாவது நட்சத்திரம் ஷியாமம். அந்த இதில் எல்லாமே அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு இப்போ பாருங்க, உத்தர நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாராவது இருக்காங்கன்னா அவங்களால உங்களுக்கு அனுகூலம் தான், உங்களுக்கு அனுகூலம். மகம் மூலம் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களால இருக்காங்க, ஆஃபீஸ் கொலிக்கு இருக்காங்க, வீட்டில் இருக்காங்க, நண்பர்கள் இருக்காங்க, அவங்களால உங்களுக்கு அனுகூலம் தான். அதே போல் 6 வந்து சாதகத்தாரை. சாதகத்தாரை வந்து சித்திரை அவிட்டம், இந்த செவ்வாயுடைய நட்சத்திரம் வந்து பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சித்திரை, அவிட்டம், மிருகசீரிஷம், இதெல்லாம் வந்து சாதகத்தாரை. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்கெல்லாம் உங்களுக்கு அனுசரித்து போவாங்க. எட்டாவது நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா மைத்திரதாரை. 8 வந்து அப்படி உயிர் நண்பன்னு சொல்கிறாங்க, உயிர் காக்கும் தோழன் அப்படின்ற மாதிரி இந்த விசாக நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம் விசாகம், புனர்பூசம், பூரட்டாதி, இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு நீங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா இல்லையா, அவங்க ஓடி வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுதாங்க இந்த மைத்திரதாரைன்னு சொல்கிறாங்க. பரம மைத்திரம் அப்படின்னா அனுஷம், சனி பகவானுடைய நட்சத்திரம், அனுஷம், பூசம், உத்திரட்டாதி. ஸோ இந்த மாதிரி இந்த நட்சத்திரத்தை ஏன் தாராபலன் நட்சத்திரத்தை நம்ம சொல்கிறோம் அப்படின்னாக்கா, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நட்சத்திரம்லாம் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட். அவங்களுக்கு நன்மை நடக்கும் நடக்காதுன்னு நம்ம அதை சொல்ல வரல, உங்களுக்கு ஆதாயம் அனுகூலம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் எப்பொழுதும் வாழ்க்கையில் வளமோடு நலமோடு வாழ எல்லாம் வல்ல ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.